ஒரு காலத்துல ஒரு அழகான காடு, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கிற ஒரு குட்டி ஹீரோ இருந்தான். அவன் பேரு குட்டி காந்தாரா. இவங்க வீடு மரங்களுக்குள்ள காட்டுல இருக்கிற சின்ன குடிசைதான். ஆனா அவன் மனசு பெரிய மலை மாதிரி. குட்டி காந்தாரா மெதுவா ஒரு சின்ன குச்சிய வச்சுக்கிட்டு நடந்துகிட்டு வரும்போது பறவைங்க, மான் மிருகங்க கத்துற சவுண்ட்ஸ். குட்டி தான், ஆனா காட்டுக்கு காவல்காரன் மாதிரி இருப்பாரு. கட்டளை போடுற லுக்கு, glowing eyes, red dhoti, messy curly hair, வேற லெவல் பா. Suddenly loud sound, animals running. ஆனா ஒரு நாள் காட்டுல பயங்கர நாய்ஸ் வருது. மரங்கள் துடிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. ஒரு குட்டி மான் விழுந்துடுச்சு. அழுது கொஞ்சம் டைம். "தம்பி காந்தாரா, எங்களுக்கு உதவி பண்ணுங்க, காட்டை சீக்கிரம் அழிச்சிடுவாங்க." காந்தாரா அவன் ஆக்ஸை எடுத்து ஒரே ஒரு லுக்கு கொடுத்தா, "யாரும் என் காட்டை தொட முடியாது, நான் இருக்கிற வரைக்கும்." அப்ப பார்த்தா ஒரு பெரிய புல்டோசர் வந்து மரத்தை உடைச்சிட்டு போகுது. காடு அழிக்கிற மாதிரி இருக்குது. இத பார்த்து குட்டி காந்தாரா கிட்ட வருது ஒரு divine energy. Slow motion, divine power entering him, wind blowing, eyes glowing. மரங்கள், பூமி, காத்து எல்லாம் அவர்கிட்ட ஒரு சக்தி கொடுக்குது. இந்த குட்டி பசங்க பாக்குற மாதிரி இல்ல. இந்த குட்டி காந்தாரா இப்போ ஒரு காட்டு தெய்வம் மாதிரி மாறிட்டா. "காட்டை காப்பாத்துறது என் வேலை, பூமியின் குரல் நான்." அவர் ஜம்ப் பண்ணி புல்டோசர் கூட ஃபைட் பண்றாரு. ஆக்ஸ த்ரோ பண்ணி டிவைன் ஃபயர் சர்க்கிள் போடுறாரு. Mini axe, speed jumps, lightning hands. குட்டி காந்தாரா ஃபைட் பண்ண அந்த புல்டோசர் உடனே பேக் கீர் போட்டுடுச்சு. ஒரு குட்டி பையன் எவ்வளவு பவரா இருக்குன்னு தெரியுமா? அவன் கத்துற சவுண்ட்ல மரங்களும் அதிருது. "ஐயோ பாவி, இது குட்டி பையன் இல்லடா, காட்டு தெய்வம்." காடு அமைதியாயிடுச்சு. அனிமல்ஸ் எல்லாம் திரும்பி வந்தாங்க. குட்டி டீர் பார்த்து சிரிச்சிடுச்சு. காடு ரொம்ப ஹாப்பி. கண்டிப்பா ஒரு ஃபெஸ்டிவல் தான் தேவை. ஃபெஸ்டிவல் சீன் ஸ்டார்ட் ஆகுது. Drums, dancing, celebration. எல்லோரையும் பார்த்து குட்டி காந்தாரா இவன் வேற ஒரு ஸ்டைலிஷா ஒரு வேர்ட் சொல்றான். குட்டி காந்தாரா, "யாரும் காட்டுல சண்டை போடக்கூடாது, இல்ல நான் வருவேன்." குட்டி ஆனாலும் கடமை தெரிஞ்சவன். இந்த குட்டி காந்தாரா காட காப்பாத்தின போராடின ஹீரோ. நம்ம எல்லாரும் மாதிரி இவனுக்கும் காடு ஒரு அம்மா மாதிரி தான். குட்டி காந்தாரா மெதுவா காட்டுக்குள்ள நடந்து போறான். அவன் முன்னாடியும் பின்னாடியும் மான் அவனோட போகுதுங்க. இவன் எப்பவுமே பக்கத்துல இருப்பான். யாராவது காட்டை தொட பத்தாங்கன்னா குட்டி காந்தாரா திரும்பி வருவான். அது வரைக்கும் உங்க காட்டு சேஃபா இருக்கும். Nature is our family, let's protect it. குட்டி காந்தாரா மாதிரி நீங்களும் உங்க காட்டை காப்பாத்துங்க.